அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவருக்கு பாலியல் தாக்குதல் நடைபெற்றிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். பெண்கள், குழந்தைகள் என யாருக்கும் பாதுகாப்பில்லாத இருண்ட காலத்தில் தமிழகம் தற்போது இருப்பது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக அண்ணாமலை அந்த கண்டன அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மாநில தலைநகரத்தின் மையப்பகுதியில் பொறியியல் கல்வி தலைமை நிறுவன வளாகத்தின் உள்ளே பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலை இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, இப்ப அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது தொடர்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு கண்டன தகவலை பதிவு செய்திருக்கிறார் சமூக வலைதளத்தில். அது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
பூர்ணிமா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு பயின்று வரக்கூடிய மாணவிக்கு இரண்டு நபர்கள் பாலியல் தொல்லை செய்ததாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவியின் சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது கிடைக்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த விவகாரம் என்பது பூதாகரமாக இருக்கிறது. காவல்துறையினரும் தற்போது அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் சோதனை என்பதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு என்பது சீர்குலைந்திருப்பது தற்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இதனை கண்டித்து அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களது கண்டன அறிக்கைகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கண்டன அறிக்கையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவருக்கு பாலியல் தாக்குதல் என்பது நடந்திருப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு என்பது முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது என்பதாகவும், தினமும் படுகொலை சம்பவங்களும் போதைப் பொருட்கள் புழக்கம் அதை அதிகரித்திருக்கிறது என்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மற்றும் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், பெண்கள், குழந்தைகள் என யாருக்கும் பாதுகாப்பில்லாத இருண்ட காலத்தில் இருப்பது போன்ற சூழ்நிலையே தமிழகத்தில் தற்போது இருப்பதாகவும் இது மிகுந்த வருத்தம் அளிப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக குற்றவாளிகள் திமுகவினர் என்றால் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை, தாமதமாகவே எடுக்கப்படுகிறது என்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு என்பதனையும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ட்விட்டர் பதிவில் தெரிவித்திருக்கிறார். மாநில தலைநகரங்களின் மையப்பகுதிகளில் பொறியியல் கல்வி தலைமை நிறுவன வளாகத்திற்குள்ளேயே பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை என்பது இருந்து வருகிறது என்றால் சமூக விரோதிகளும் அரசின் மீதோ காவல்துறையினர் மீதோ எந்த பயமும் இல்லை என்பதே வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது என்பதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே உடனடியாக இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் தற்போது அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயிலானி.